மகா பெரியவா சரணம். மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் நிறைய வித்தியாசங்க இருக்குங்க. இப்போ மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தலைமுடி வளர்ந்து கொண்டே இருக்கும், நகங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா? அப்படி பார்க்கும் பொழுது மிருகங்களுக்கும் அதே போல் ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒவ்வொன்று அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எலி அப்படின்னு சொன்னோன்னே ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியுங்க. என்ன பண்ணும்? எப்போ பார்த்தாலும் எலி எதையாச்சும் குறிச்சு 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 போட்டுக்கிட்டே இருக்கும். அது எதுக்கு அப்படின்னு நமக்கு புரியாது. ஆனால் பெரியவா அழகாக சொல்லுவார், எலிக்கு என்ன அப்படின்னா தினமும் பல்லு வளர்ந்துக்கிட்டே இருக்குமா. அப்போ என்ன பண்ணணும்? அதை குறைக்கணும். அதை குறைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணும்? அது தினமும் எதுலையாச்சும் அந்த ராவி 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 அதை குறைச்சிக்குமா. அப்போ அந்த உரசுறப்ப என்ன ஆகும்? நம்ம மிஷினை வச்சு அப்படி ராவி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி குறைச்சிக்குது. அப்போ இதை வந்து பெரியவா எதுக்கு உதாரணமாக சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ நம்ம மனசு எப்படி இருக்கு அப்படின்னா எலியோட பல்லு மாதிரி தான். இந்த மனசுல வந்து ஆசைகள், வாசங்கள், குரோதங்கள், கோபங்கள், என்னென்ன உணர்ச்சிகள் இருக்கோ அத்தனையும் வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ இதை வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? நமக்கே தெரியாத அளவுக்கு அது பூதாகரமாக மாறிடும். அப்போ இது குறைக்கணும்னா எலி மாதிரி தாங்க நம்மளும். எலி எதுலையாச்சும் ராவி ராவி குறைச்சிக்குது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானோட நாமாவை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போ அந்த பகவானோட நாமால நம்ம வந்து உரசிக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த உரசுறதுனா என்னங்க? சதா சர்வ காலமும் நம்ம சொல்லணும். அப்போ சொல்ல சொல்ல மனசானது என்ன பண்ணுது? அப்போ அந்த நாமாவில தான் போய் உரசிக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த நாமா போய் அங்கே நிற்க நிற்க மனசு என்ன பண்ணும்? அந்த எண்ணங்கள் அங்கே போய் மோத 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 அது அந்த எண்ணங்களை வளர்க்காமல் அப்படியே குறைச்சிருமா. இதை அழகாக பெரியவா இப்படித்தான் சொல்றாரு. அப்போ நம்ம மனசும் எலியோட பல்லும் ஒரே மாதிரி தாங்க, அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னு சொல்றாங்க. அப்ப மனசுல இருக்கக்கூடிய இந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா, ஏன்னா இதுதான் நம்மை வந்து இன்னும் மேலே செல்ல விடாமல் தடுக்கிறது. ஏன் அப்படின்னா மனிதன் மட்டும்தான் மேல் நோக்கி வளரக்கூடியவன் சொல்றாங்க இல்லையா? அப்ப இந்த மேல் நோக்கி வளர்றதுன்னா உருவத்துல மட்டும் கிடையாதுங்க, மோட்சத்தை தேடி போறதுக்குத்தான் இந்த உருவத்தை இப்படி வளர்த்துருக்காங்க. அப்ப அந்த மேல் நோக்கி வளர்றதுன்னு ஒரு விஷயத்தை வந்து தடுக்கிறது எது அப்படின்னா இந்த மனசில் தோண்டக்கூடிய வேண்டாத எண்ணங்கள். அந்த எண்ணங்களை நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னா பகவானோட நாமாதான் நமக்கு வழி அப்படின்னு பெரியவா சொல்றார். மகா பெரியவா சரணம்.